பகவத் கீதையின் கர்மாவை பற்றி ஆழமான விளக்கம். பகவத் கீதை கர்மாவை ஒரு செயல்வினை சுழற்சியாக மட்டுமல்லாமல் ஆன்மீக வளர்ச்சியின் ஒரு முக்கிய அம்சமாகவும் விவரிக்கிறது. கர்மாவின் அடிப்படை கருத்துக்கள். செயல் வினை சுழற்சி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. நல்ல செயல்கள் நல்ல பலன்களையும் கெட்ட செயல்கள் கெட்ட பலன்களையும் தருகின்றன. இந்த சுழற்சியே கர்மா. கர்ம வினைகள் நம் முந்தைய பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவுகளே இந்த பிறவியில் நமக்கு நிகழும் நிகழ்வுகள். கர்ம யோகம் கர்மாவை ஒரு சுமையாக அல்லாமல் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வழியாக பார்க்கும் தத்துவம். இதில் பலன்களை எதிர்பார்க்காமல் தனது கடமையை உணர்ந்து செயல்படுவது அடங்கும். முகத்தை காட்டக்கூடிய கண்ணாடி மனதையும் காட்டிவிட்டால் இங்கு பல பேர் நல்லவர் வேஷம் போட்டு சுற்ற முடியாது. எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் உள்ள தூரமே துணிச்சல். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் நம்மிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயிற்கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும். உலகில் இரு விதமான சிந்தனைகள் உள்ள மனிதர்கள்தான் அதிகம். ஒன்று, பணத்தை என்ன செய்வது என்று பணக்காரனும், ரெண்டு, பணத்துக்காக என்ன செய்வது என்று ஏழையும். வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக. பிரபல்யமும் செல்வமும் கடல் நீரை போன்றது. அதனை குடிக்க குடிக்க தாகம் அதிகரித்து கொண்டே இருக்கும். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். ஞானிகள் ஆசான்களிடம் சரியாக கற்று தேர்ந்தாலும் உன் வாழ்க்கையில் உன் அனுபவங்களே உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும் வல்லமை பெற்றது. காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ தேடி விடாதே. கொடுத்த வேலையை சரியாக செய்யாத பலர் போட்டு கொடுக்கும் வேலையை மட்டும் சிறப்பாக செய்கின்றனர். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒரு மனிதனின் அழிவு அவனது மனநிலையை பொறுத்தே அமைகிறது. எப்பொழுதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் பெறுவது கடினம். பாதை எப்படி போகிறது என பார்க்காதீர்கள், போகின்ற பாதை சரியானதா என பாருங்கள். போகும் இடத்தை அடைந்து விடலாம். கர்வம் கொள்ளாதே, உறவுகளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பர்களை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே இழப்பாய்.
போராடிக்கொண்டே வாழாதீர்கள், வாழ்க்கை அர்த்தமற்றது, கரைந்துவிடும். வாழ்ந்து கொண்டே போராடுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும். அன்புதானே எல்லாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அன்பும் அளவுக்கு மீறி கொடுக்கும்போது குப்பையாக தானே தூக்கி எறியப்படுகிறது. கைகளுக்கும் காலுக்கும் எவ்வளவு வலிமை உண்டு என்பதை வறுமை ஒன்றே தீர்மானிக்கிறது. இன்னொரு கூட்டிற்கு செல்லும் வழியில் ஆன்மா எனும் பறவை இளைப்பாறும் இடத்தின் பெயர்தான் மரணம். நவீன கால சகுனிகள்: 1. நம்ப வைத்து ஏமாற்றுபவர்கள். 2. அதிக வதந்திகளை பரப்புபவர்கள். 3. சதி பண்ணி வீழ்த்த துடிப்பவர்கள். 4. கூடவே இருந்து குழிக்குள் தள்ளி விடுபவர்கள். 5. சிக்கலில் தள்ளிவிட்டு பொம்மை போல நிற்பவர்கள். 6. பிறரின் வாய்ப்புகளை தவறான வழியில் பறிக்க நினைப்பவர்கள். 7. வெற்றிக்காக முன்னேறும் போது இடையூறு ஏற்படுத்துபவர்கள். 8. அவரவரின் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்கள். எது ஒன்று கிடைத்தாலும் அதை பொக்கிஷமாக பார்த்து பாதுகாத்துக்கொள். அதை நாம் இழந்துவிட்டால் கடவுளிடம் எவ்வளவுதான் கேட்டாலும் அது நமக்கு கிடைக்காது. எருமை மேய்க்கிறவங்களை கூட நம்பிடலாம், ஆனால் இந்த பெருமை பீத்துறவங்களை மட்டும் நம்பவே கூடாது. மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி வருகிறது, பக்தி வந்தால் புத்தி வருகிறது, புத்தி வந்தால் வெற்றி வருகிறது, வெற்றி வந்தால் வசதி வருகிறது, வசதி வந்தவுடன் திமிர் வருகிறது, திமிர் வந்தவுடன் நான் என்கின்ற ஆணவம் வருகிறது, ஆணவம் வந்ததால் அழிவு வருகிறது, அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது, பயம் வரும்போது மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது. இதுதான் ஊழ்வினை.